மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக விடாமுயற்சிக்கு தான். அதுக்கு தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பிப்ரவரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. எந்த படத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க?
ம் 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 விடாமுயற்சி.
ஆக்சுவலி எனக்கு தலைனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஆக்டரே தல தான். ஸோ ரொம்ப நாள் கழித்து கடைசியாக பார்த்த அவரோட படத்துக்கு அப்புறம் ரொம்ப ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மூவி வந்து வரப்போகுது. அண்ட் ரீசெண்டாக அவர் அவர் வின் கூட பண்ணியிருந்தார் கார் ரேசிங் துபாயில். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்டு இந்த படம் வரப்போகிறது வந்து ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம் அந்த படம் போய் பார்க்கணும் அப்படின்னு. ஒன்ஸ் அது வந்த உடனே தேட்டரில் போய் பார்த்து ஹோப்ஃபுல்லி நல்லா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே, இன்னும் ரெண்டு படம் தான் நடிக்க போறாரு தல. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கார் ரேஸில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
ஃபேன்ஸ் உங்களுக்குலாம் எப்படி?
கஷ்டமாக தான் இருக்குது. பட்டு அவங்களோட டெசிஷனையும் நம்ம வந்து இது பண்ணணும்ல. ஸோ அதனால் ஓகே அப்படின்னு தோணுது.
விடாமுயற்சி.
விடாமுயற்சி. எதனால சார் விடாமுயற்சி?
ஏன்னா ஆஸ் அ தல ரசிகனா ரொம்ப நாள் வெயிட் பண்ண மூவி, அதனால் விடாமுயற்சி தான் நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம்.
இல்லை ரொம்ப வருஷம். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால தான் மெயினாக.
வர்ற பிப்ரவரி மாதம், அதாவது இந்த மாதம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க?
ஆ. விடாமுயற்சி படத்துக்காக வெயிட்.
எதனால்?
அஜித்தோடைய படம் இல்ல.
ஓ, ரொம்ப நாள் கழிச்சு வருது, அந்த எதிர்பார்ப்பில் இருக்கீங்களா?
ஆமா. அதுவும் இல்லாம அவர் வந்து ரேஸ் ஓட்டுறதுனால கொஞ்சம் மூவிஸ் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு ரேஸ் முடியிற வரைக்கும். ஸோ அதனால அந்த பிரேக்குக்கு இந்த மூவி ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உள்ள மூவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் தல சொல்லியிருக்காரு, நான் ரெண்டு படம் தான் பண்ணுவேன், அதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு தலை ஃபேனா நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க அதை?
அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். நான் எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அது அவருடைய அவருக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவர் பண்ண போறாரு. இல்லைன்னா இல்லை. நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவர் பண்ணாருன்னா நம்ம என்ஜாய் பண்ண போறோம். பண்ணலன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ண போறோம். அவ்வளவுதான்.
எதனால விடாமுயற்சி?
அஜித் ஃபேன், அதனால அவரோட படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால வெயிட்டிங்.
ஓகே, இல்லை ரொம்ப வருடங்கள் கழிச்சு படம் வருது, படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு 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 கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை என்ன சொல்லுங்க?
அது சொல்கிறவங்க அதை சொல்ல தான் சார் செய்வாங்க. பட் அஜித்துக்குன்னு ஒரு ஃபேன் பட்டாளம் இருக்குது. அண்ட் மொரோவர் அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு வருது. அது எப்படி இருந்தாலும் பார்க்குற ஒரு குரூப், என்ன மாதிரி இருக்கிற குரூப் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால ஓடினாலும் ஓடலைனாலும் அவரோட படம் எப்போதுமே ஸ்பெஷல் தான். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஓடும், அந்த நம்பிக்கை இருக்குது.
கடைசியாக வந்து ரெண்டு படம் மட்டும் தான் நடிப்பேன், அடுத்து வந்து நான் கார் ரேசிங் போயிடுவேன்னு சொல்லியிருக்காரு தல. இது எப்படி பார்க்குறீங்க?
அது அவரோட பேஷன். ஸோ ஒருத்தரோட பேஷனில் நம்ம வந்து ஜாஸ்தி நம்ம நம்மளோட பர்சனல் கருத்து அதை வைக்க முடியாது. ஒரு ஒருத்தரோட பேஷன். அவர் மூவிஸ் இன்னும் நிறையா நடித்தா நல்லா இருக்கும். பட் அவரோட பேஷன் நோக்கி போகும்போது அது நம்ம இன்வால்வ் ஆகிறது அவ்வளோ சரியாக இருக்கும்னு எனக்கு தோணலை.
ஸ்டார் வேல்யூவில் உள்ள எல்லாருமே வெளியே போகிறாங்க. அஜித் போயிட்டாரு, விஜய் போயிட்டாரு, திரிஷா போயிட்டாங்க. இது எப்படி படம் பார்க்குறீங்க?
இது எல்லாமே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நல்ல காஸ், அவங்களோட பர்சனல் இதை யோசிச்சு அவங்க பேஷனை நோக்கி போகிறாங்க நல்லது செய்யணும்னு. I think it's good for our country and as well as our state. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
சரி, அடுத்து இருக்கக்கூடிய ஆர்டிஸ்டில் விஜய் மாதிரி அஜித் மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
எனக்கு இப்போ கேட்டிங்க அப்படின்னா மேபி எஸ்கே.
இந்த பிப்ரவரி மந்த் நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
விடாமுயற்சி தான் சார்.
ஆ, எதனால சார்?
அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வருது. இப்போ நடுவில் அந்த கார் ரேஸ் தான் ஜெயிச்சிருக்காரு. அதனால ஒரு வரவேற்பு எல்லாருக்கும் இருக்கும் சார். அது
அஜித் சார் எப்படி சார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
அஜித் சார் நான் வந்து பொதுவாக எந்த ரசிகரும் கிடையாது, எந்த ரசிகர் ஃபேனும் கிடையாது. என் நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது. எல்லா படமும் பார்ப்பேன். ஆனால் அஜித் படம் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும், கொஞ்சம் ஒரிஜினாலிட்டி இருக்கும் சார்.
இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி ரிலீஸ் ஆனாலே படம் ஓடாதுன்ற ஒரு மித்து இருக்கு தமிழ்நாட்டில். இது எப்படி பாக்குறீங்க?
அப்படி அப்படிலாம் சொல்ல முடியாது சார். விஜய் ரசிகர் அஹ், எ- அந்த படத்துக்கு எதிர்பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க பார்க்கணுன்னு.
எப்படி sir, first day first show போயிடுவீங்களா?
ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ போக முடியாது. எப்போ சான்ஸ் கிடைக்குதோ அப்போ போய் பார்ப்பேன் சார் கட்டாயம்.
ஏன்னா ஆஸ் அ தல ரசிகனா ரொம்ப நாள் வெயிட் பண்ண மூவி, அதனால் விடாமுயற்சி தான் நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம்.
இல்லை, ரொம்ப வருஷம். ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால தான் மெயினாக.
ஓ, ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படம் வருதுன்னா கண்டிப்பா ஓடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு இங்க தமிழ்நாட்டு சினிமால.
ஓகே, அப்படின்லாம் சொல்ல முடியாது.
அதை எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாரோட மூவிஸ் வந்து எப்படியா இருந்தாலும் ரன் ஆகிடும். அதனால் it's not a question actually.
Okay, இந்த டீசர் எல்லாம் விட்டுருந்தாங்க, ரொம்ப சைலண்டாவே இருந்தது.
Predict. Okay
ஒரு டைலாக் கூட இல்லாத மாதிரி ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம்.
ஓகே.
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தலைக்காகவே ஓடும், அதுதான் மெயினான விஷயம். இது டசன்ட் மீன் that movie தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நல்லா இருக்குன்றது எங்களோட எக்ஸ்பெக்டேஷன். எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆகும்.
சார், தல வந்து இதுக்கு ரெண்டு படம் தான் நடிப்பேன், அதுக்கு மேலே நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, ரேஸ்க்கு போயிடுவோன்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
உம், அவங்கவுங்க அவங்களோட ஆம்பிஷனுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்கள பேஷனுக்கு ஏற்ற மாதிரி போகிறாங்க. ரீசெண்ட் இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி தான் அவர் எல்லாரும் நல்லா இருக்க மாதிரி, எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்கவுங்க விஷயம் பண்ணணும், தெளிவாக பண்ணணுன்றது தான் அவரோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ லைக் that அதே போல் அவரோட ப்ரொஃபஷன் தாண்டி போகிறாருன்ற மாதிரி தான் சொல்ல முடியும். அதே போல் இதுதான் அவர் ப்ரொஃபஷன் சொல்ல முடியாது. ஸோ இதுதான் விஷயம். அவரோட ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்காக போகிறாரு, அதுலேயே அவர் சக்ஸஸ் தான் ஆவார்.
விடாமுயற்சி.
எதனால விடாமுயற்சி?
அஜித் ஃபேன், அதனால அவரோட படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால வெயிட்டிங்.
ஓகே, இல்லை ரொம்ப வருடங்கள் கழிச்சு படம் வருது, படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு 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 கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை என்ன சொல்லுங்க?
அது சொல்கிறவங்க அதை சொல்ல தான் சார் செய்வாங்க. பட் அஜித்துக்குன்னு ஒரு ஃபேன் பட்டாளம் இருக்குது. அண்ட் மொரோவர் அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு வருது. அது எப்படி இருந்தாலும் பார்க்குற ஒரு குரூப், என்ன மாதிரி இருக்கிற குரூப் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால ஓடினாலும் ஓடலைனாலும் அவரோட படம் எப்போதுமே ஸ்பெஷல் தான்.